அவருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் தலையை உயர்த்துவார், நான் வெட்கப்பட்டு போவதில்லை. என் தலையை உயர்த்துவார், நான் குனிந்து நடப்பதில்லை. எனக்கு எதிராக ஒரு பாளையம் இறங்கினாலும் தப்புவிக்க வல்லவர் என் அருகில் இருக்கிறார். என் தலையை உயர்த்துவார், நான் வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. இழந்து விட்டேனே என்று சொல்லி அழாத, கலங்காதங்க, சோர்ந்து போகாதங்க. கர்த்தருடைய பெரிதான கிருபைகள் ஹல்லேலூயா உங்களை வந்து சேரும். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை கிருபையும் உங்களை தொடரும் பாருங்க. ஐயோ நான் இழந்துட்டேனே, எதிர்பாராத நேரத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்து என் பணத்தெல்லாம் இழந்துட்டேனே, எதிர்பாராத நேரத்தில் ஒரு வியாதி வந்து என் குடும்பத்தில் பணத்தெல்லாம் இழந்து, இன்றைக்கி பலனை இழந்து, சரீர சுகத்தெல்லாம் நாங்கள் இழந்து நிற்கிறோமே. ஹல்லேலூயா. இப்படி ஒரு பிரச்சனை, இப்படி ஒரு பாடுகளை நான் மாட்டிக்கிட்டேனே. ஹல்லேலூயா. இந்த வருஷம் முழுதும் எனக்கு பாடுகள் வேதனைகள் தான் அதிகமாக இருந்தது. ஏன் இந்த 24 வருஷம் எனக்கு வந்துச்சு? 25 வருஷம் எப்படி இருக்குமோ? என் குடும்பம் நல்லா இருக்குமா? இழந்து போனதை பெற்றுக்கொள்ளுவேனா? இழந்து போன ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ளுவேனா? இழந்து போன சந்தோஷம், சமாதானம், பணம் நான் பெற்றுக்கொள்ளுவேனா? செபிக்க முடியலையே, ஒரு ஜெப வாழ்க்கையை இழந்துட்டேனே, ஆதியிலேருந்து அன்பேனை விட்டுட்டேனே, செபிக்க முடியலையே, அபிஷேகம் இல்லையே, கூட்டி செபிக்கிறக்கு எனக்கு ஆள் இல்லையே, ஒரு ஆறுதல் சொல்ல ஒரு ஆள் இல்லையே, கலங்காதே அழாதே என்று சொல்கிற கூட எனக்கு ஆள் இல்லையே சொல்லி அழுது கொண்டு கலங்கி கொண்டு இருக்கீங்களா? கர்த்தருடைய பெரிதான கிருபை ஹல்லேலூயா, ஹல்லேலூயா உங்களை வந்து சேரும். நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். நீ கேளுங்கப்பா, உங்களுடைய கிருபை எங்களுக்கு தாங்கப்பா, உங்கள் கிருபை எங்களுக்கு போதும் ஏசப்பா, உங்கள் கிருபை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசேப்பு அழுதார் பாருங்க. குழியில் தூக்கி போட்டாங்க, எடுத்தாங்க, விற்று போட்டுட்டாங்க 20 காசுக்கு. அழுதுருப்பான், கதறியிருப்பான். ஐயோ அப்பாவை நான் பார்க்க முடியாதே, ஏன்னா தாய் கிடையாது, அப்பாவை நான் பார்க்க முடியாதே, என்னை இப்படி விற்று போடுறீங்களே, நான் என்ன பாவம் செஞ்சேன்? அழுதுருப்பான். எல்லாரும் சேர்ந்து என்ன விற்று போட்டுட்டாங்க பாருங்க, எவ்வளோ ஒரு கொடுமை. கதறியிருப்பான், அழுதுருப்பார் யோசேப்பு, புலம்பியிருப்பார். நான் சொப்பனம் கண்டேனே, அதெல்லாம் எனக்கு நிறைவேறாதா, நிறைவேறாதா? என்னை எல்லாரும் சேர்ந்து என்னை இப்படி செய்கிறாங்களே.
ஹல்லேலூயா. சொப்பனம் நடக்காத, எல்லாத்தையும் இழந்துருவேனோ, இனி நான் எங்கே போவேன், நான் எப்படி இருப்பேன், என்னை என்ன பண்ணுறாங்களோ வாங்கிட்டு போகிறவங்க என்று சொல்லி கதறிப்பாரு பாருங்க. நல்ல சாப்பாடு எனக்கு கிடைக்குமா, தண்ணி கிடைக்குமா, இருக்கிற இடம் எனக்கு கிடைக்குமா, இவங்க என்னை அடிமைப்படுத்துவாங்களா, இனி என்ன நடக்கும், என் தகப்பனை இழந்துட்டனே, என் தாயினை இழந்துட்டேன், என் தகப்பனே இப்போ இழந்துட்டேனே, என்னை தகப்பனை விட்டு என்னை பிரிச்சுட்டாங்களே. ஹல்லேலூயா. யோசேப்பு அழுதுருப்பாரு பாருங்க. கல்லான இருதயம் கொண்ட கூட பிறந்தவங்க பாருங்க விற்று போட்டுட்டாங்க. இன்னைக்கு நீங்களும் இப்படிப்பட்ட நிலைமையில கூட நீங்கள் அழுந்து புலம்பிக் கொண்டு இருக்கலாம். யாக்கோபு அன்னைக்கு சொன்ன உண்ண உணவும் இருக்க இடமும் எனக்கு தந்தா போதும்னு சொல்லி கர்த்தர் என்ன செஞ்சார்? இரு பரிவாரங்களை கொடுத்து ஆசீர்வதிச்சார் பாருங்க. கிருபை யோசேப்புக்கு பாருங்க, கிருபை இருந்துச்சு. ஒன்றுமே இல்லை, ஒன்றும் இல்லை பாருங்க. நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது, எங்கே சாப்பிடுவோன்னு தெரியாது, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஆனால் கிருபை அந்த பாடுகளுக்குள்ளே போகணும், அவன் இழந்து போகணும். தகப்பனை தாயை இழக்க வேண்டிய சூழ்நிலை, தகப்பனை உயிரோடு இருந்து பார்க்க முடியாத சூழ்நிலை, எல்லாவற்றையும் இழந்த பிறகுதான் பாருங்க ஒரு பெரிய ஆசீர்வாதம் வருது. ஹல்லேலூயா. பெரிய ஒரு அதிபதியே மாதிரி போனா கிருபை போகிற இடத்துலலாம் கிருபை பாருங்க. ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணைன்னு சொல்லி வசனம் சொல்லுது. ஆபத்து காலத்தில் அவர் துணையாக வந்தார் பாருங்க யோசேப்புக்கு. போகிற இடத்துலலாம் கிருபை கிடச்சிச்சு பாருங்க. அவர் கிருபை எல்லாருடைய கண்களில் தயவு கிடைக்க பண்ணினாராம். போத்திபாருடைய கண்களில் தயவு கிடைக்க பண்ணினார். செய்யாத குற்றத்துக்கு சிறைக்கில் போனார். அங்கே பாருங்க சிறைச்சாலுடைய தலைவனுடைய கண்களில் தயவு கிடைக்க பண்ணினாராம். அப்போ எவ்வளவு கிருபை பாருங்க. இன்னைக்கு இந்த கிருபை இருந்தால் பாருங்க, அல்லேலூயா, எந்த நேரமும் அதிசயம் நடக்கும். அதுதான் கிருபை கேட்கணும் பாருங்க. காலைதோறும் அவருடைய கிருபை புதிது பாருங்க. கேளுங்க தேவ பிள்ளைகளே, அந்த கிருபை எங்களுக்கு தாங்கப்பா. நான் இழந்து போனதை மீண்டுமாக பெற்றுக்கொள்ள எனக்கு கிருபை தாங்க. யோசேப்பு பாருங்க, நேற்று வரைக்கும் சர வஸ்திரம், அல்ல இன்னைக்கு ராஜ வஸ்திரம். அல்ல ஒன்றுமே இல்லை, பணம் இல்லை, வயிற்றுக்கு ஹெல்ப் இல்லை, பேச ஆள் இல்லை, ஆரத்துல ஆள் இல்லை. ஆனால் கிருபை, கிருபை பாருங்க உயர்த்தும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அழும் பொழுது கிருபை, ஹல செபிக்கும் பொழுது கிருபை, பாடும் பொழுது கிருபை. ஹல்லேலூயா. இந்த கிருபை என்ன செய்யும்? சூழ்ந்து கொள்ளும் பாருங்க. ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அந்த கிருபையினாலே பாருங்க நிறைய குடும்பங்கள் பிள்ளைகள் வளருதாங்க பாருங்க. அந்த கிருபை எந்த நேரம் இறங்குன்னு தெரியாது பாருங்க, உயர்த்திரும். ஆடுகளை மேய்க்கிற அரசனாய் மாறி போனார் கிருபை.
ஹல்லேலூயா. உங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை கிருபையும் தொடரும். சொல்லுங்கள் தேவனுடைய பிள்ளைகளை, எல்லாத்தையும் இழந்துட்டேன், ஆனால் இனி நன்மை கிருபை என்னை தொடரும். ஹல்லேலூயா. சோர்ந்து போனீங்களா? ஜெப வாழ்க்கை இழந்துட்டீங்களா? அந்த பெரிதான கிருபை, அந்த உன்னதமான கிருபை, அந்த உயர்த்துற கிருபை, ஒன்றில்லாத வேளையில் ஆமென் பணம் கொடுக்குற கிருபை, வியாதி நேரத்தில் ஆமென் சுகமளிக்கிற கிருபை. என் கிருபை உனக்கு போதும். ஹல்லேலூயா. கிருபை பாருங்க, கிருபை தான் நம்மளுக்கு அதிகமாக வேணும். வானத்துக்கு பூமி எவ்வளவு தருமோ அவ்வளவு கிருபை. கேளுங்க தேவ பிள்ளைகளை, கிருபை வந்து உங்களை உயர்த்தும், உங்கள் பிள்ளைகளை உயர்த்தும், உங்கள் குடும்பத்தை உயர்த்தும், உங்கள் வியாபாரங்களை உயர்த்தும், உங்கள் பிஸ்னஸை உயர்த்தும், உங்களோட பிரச்சனைகளை மாற்றும். அவன் எல்லாருடைய கண்களில் தயவு கிடைக்க பண்ணும் பாருங்க. அல்லேலூயா. மனுஷனுடைய கண்களில் தயவு கிடைக்க பண்ணும் அந்த கிருபை. அன்னைக்கு யோசேப்புக்கு போத்திபாருடைய கண்களில் தயவு கிடைக்க பண்ணினார், கிருபை இருந்தபடினாலே. அல்லேலூயா. சிறைச்சாலை தயவு கிடைக்க பண்ணினார். வேண்டுமாக ராஜா உயர்த்துவதற்கு கர்த்தர் அந்த கிருபை இருந்தபடினால தான் அதிபதியே கர்த்தர் மாற்றி அனைவரும் கையை காலை யோசேப்பு உங்களை யாரும் அசைக்கக்கூடாதுன்னு சொல்லி சட்டமே போட்டுட்டாரு பாருங்க. ஹல்லேலூயா. சட்டம் போட்டு பாருங்க. வந்து அண்ணன் அண்ணன்மாரெல்லாம் வந்து என்ன செஞ்சாங்க? காலில் விழுந்தாங்க, சாப்பாடு போட்டார். இன்னைக்கு நீங்கள் இழந்த ஆசீர்வாதம், சுகம், அந்த கிருபை, அந்த நன்மை எல்லாம் உங்களை தொடரும். சொல்லுங்க, நன்மை கிருபை என்னை குடும்பத்தையும் தொடரப்போகுது அப்பா. இதுவரைக்கும் ஏசப்பா சாபம், பாவம், மந்திரவாதம், பில்லி சூனியம், கடன் எங்களை தொடர்ந்து வந்து வேதனைப்படுத்திட்டுப்பா. எல்லாத்தையும் நாங்கள் இழந்து நிற்கிறோம். இப்பொழுது நன்மை கிருபையும் எங்களை தொடர். ரெண்டு ஆசீர்வாதம் பாருங்கள், நன்மை கிருபை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசப்பா நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோப்பா. இழந்து விட்டேனே என்று சொல்லி அழுகிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. இப்படி பெரிதான கிருபை இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலையும் இறங்கட்டுப்பா. அங்கே பிஸ்னஸில் இறங்கட்டும், வருமானத்தில் இறங்கட்டும், பிள்ளைகள் மேலே, கணவன் மேலே, மனைவி மேலே, வீட்டு மேலே, எதிர்காலத்தில் அந்த கிருபை, ஹல்லேலூயா, பெரிதான கிருபை, நன்மை கிருபை தொடரட்டும். தொடருவேன், பிடிப்பேன், கொள்ளையாடுவேன், பங்கிடுவேன்னு சொல்லி வந்த பின் தொடர்ந்து வந்த பாடுகள் எல்லாம் அன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் போகட்டும் ஏசப்பா. உங்கள் நாமத்தினால அது நிர்மூலமாய் போகட்டும். நன்மை கிருபை நம்முடைய பிள்ளைகளை தொடரட்டும். யோசேப்புக்கு நீ கிருபை அதிகமாக கொடுத்தீங்கப்பா. அதனால் போகிற இடத்துலலாம் தயவு கிடைக்க பண்ணீங்கப்பா. அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளுக்கு போகிற ஆஃபீஸில் தயவு கிடைக்க பண்ணுங்க, ஸ்கூலில் தயவு கிடைக்க பண்ணுங்க, வேலை ஸ்தலங்களில், வியாபார ஸ்தலங்களில் ஒவ்வொருடைய கண்களையும் தயவு கிடைக்க பண்ணுங்கப்பா. அந்த ஆசீர்வாதத்தை கொடுங்க தகப்பனே. இயேசுவே உமக்கு நன்றிப்பா, நன்றிப்பா. நேற்று வரைக்கும் ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம், இன்னைக்கு ஒரு அற்புதங்களை செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. நேற்று வரைக்கும் யோசேப்பு சரக்கில் இருந்தான், சர வஸ்திரம் உடுத்தான்ப்பா. இன்னைக்கு ராஜ வஸ்திரம் உடுத்துட்டான் ஏசப்பா. அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு மேலே இறங்க முடியாது செபிக்கிறப்பா. அழுது கொண்டிருக்க பிள்ளையுடைய கண்ணீரை துடைங்கப்பா, துடைங்கப்பா, துடைங்கப்பா. சோர்ந்து போன பிள்ளைகளை பலப்படுத்துங்கப்பா.
உற்சாகப்படுத்துங்க இயேசு. அப்படி வார்த்தைகளப்பா, ஆமென், உயிருள்ள வார்த்தைகளை பிள்ளைகளை ஆற்றி தேற்றி அதிசய அற்புதத்தை கொண்டு வரட்டும். 12வது மாதம் நன்மை கிருபையும் தொடர். 11 மாதமும் சஞ்சலமும் தவிப்பும் அனுபவித்த பிள்ளைகளுப்பா நன்மை கிருபையும் தொடர பண்ணுங்க ஏசப்பா. பிரிந்து போன குடும்பங்கள் இணைந்து வாழ உதவி செய்யுங்க ஏசப்பா. கணவனை இழந்து, மனைவி இழந்து, பிள்ளைகளை இழந்து, பெற்றோரை இழந்து தவிக்கிற பிள்ளைகளை ஆறுதல் படுத்துங்கப்பா. அந்தந்த ஸ்தானத்தில் நீங்கள் இருந்து கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க ஏசப்பா. நன்றியோடு ஸ்தோத்திரம். கடனை அடைக்க உதவி செய்யுங்கப்பா. கிருபை அனுப்புங்கப்பா. வழி திறந்து கொடுங்க. வியாதியிலிருந்து சுகத்தை கொடுங்கப்பா. மந்திரவாதத்தில் கட்டப்பட்டு கிடக்கிற மக்களை விடுவீங்க ஏசப்பா. விடுவீங்கப்பா, விடுவீங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்திலும் எல்லா பிரச்சனைகள் மாறட்டும். பாடுகள் துன்பங்கள் மாறட்டும். கண்ணீர்கள் மாறட்டும். ஆமென், அல்லேலூயா. சோர்ந்து போகாதே என்று சொல்லி ஆற்றி தேற்றுங்க ஏசப்பா. இப்படி வல்லமை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். எல்லா வியாதி, பேய், மந்திரம், தந்திரம், பில்லிசம் எல்லாம் எரிஞ்சு போகட்டும் ஏசப்பா. பாவங்களை சாபங்களை மன்னிங்க, மன்னிங்க, மன்னிங்க. ஜெப வாழ்க்கையை அதிகரிக்க பண்ணுங்க. வேத வாசிக்க, ஆமென், ஜெபிக்க கிருபை தாங்க. இந்த நாள் முழுது ஏந்தி கொள்ளும் சுமந்து கொள்ளும் தப்புவீங்க. இயேசுவின் ஜெபிக்கிறாள் பிதாவே, ஆமென்.